தமிழ்நாடு அரசு சுகாதார போக்குவரத்து துறை ஊழியர் சங்கம் சார்பில் உணவு இடைவேளை கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அரசு சுகாதார போக்குவரத்து துறை ஊழியர் சங்க மாநில செயற்குழு முடிவின்படி திறன்மிகு உதவியாளர் நிலை 2 காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். அலைடு டிரேடு பிரிவுகளுக்கு பணி விதிகளை திருத்தி காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். காலியாக உள்ள காவலர் பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். தகுதியானவர்களுக்கு உதவி பொறியாளர் பதவி உயர்வு வழங்கிட வேண்டும். தமிழக அரசால் நிரப்ப வேண்டிய உதவி பொறியாளர் பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் என 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பணிமனை முன்பாக உணவு இடைவேளை கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கிளைத் தலைவர் கணேசன் தலைமை வகித்தார். கிளைச் செயலாளர் பிச்சைமுத்து, மாநில இணைச் செயலாளர் அமுதா ஆகியோர் கோரிக்கை விளக்க உரையாற்றினர். சுகாதார போக்குவரத்து துறை ஓய்வூதியர் சங்க நடராஜன், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் தமிழ், மாவட்ட பொருளாளர் பரமசிவன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் சிவகுரும்பன், ராஜா, ஆனந்தவள்ளி, நாகராஜ், செல்வபாண்டியன், பாண்டி, ஈஸ்வரன், சந்திரன், கண்ணன், ஜலில் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க நிர்வாகிகள், துறைச்சங்க தோழமைச்சங்க நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முறையிலே வழங்கிடு, வழங்கிடு. நிரப்ப வேண்டிய காலி பணியிடங்களை, உதவி பொறியாளர் பணியிடங்களை கால தாமதம் செய்யாமல் நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும். இதுவே எங்கள் கோரிக்கை. 5 அம்ச கோரிக்கை. கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம். 16 கிளைகளில் ஆர்ப்பாட்டம். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். சுகாதார போக்குவரத்து துறை ஊழியர் சங்கம் தொழிலாளர் ஒற்றுமை.
குழப்ப நிலையை ஏற்படுத்தும் பணி விதிகளை திருத்திடு. அனைத்து கிரேட் சுகாதார ஊழியர்களுக்கும் சீரான முறையிலே பதவி உயர்வு கிடைத்திட வகை செய்யும் முறையினை பணி விதிகளில் திருத்திடு. நிரப்பிடு, நிரப்பிடு. காவலர் பணி.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.